Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன், உங்கள் மனசுக்கு பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய நினைவை தூண்டி மிஸ்ஸிங் ஃபீலை வந்து வர வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் திடீர்னு உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு பையனாக இருக்கலாம், ஒரு பொண்ணாக இருக்கலாம். அந்த நபர் வந்து சடனாக உங்ககிட்ட பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, இல்லை உங்ககிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனே கிடையாது அப்படின்னு அவங்க லைஃப்பில் அவங்களுடைய பாதையில் போயிட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த நபரை நினச்சி இப்போவும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்கள மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறப்போ அந்த நபருக்கு உங்களுடைய தாட்டை கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தணும்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா நீங்கள் அமாவாசை நாளில் இந்த மெத்தடை செய்யலாம், பௌர்ணமி நாளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் கூட இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. அந்த நபருக்கு ஆல்ரெடி உங்களை தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் பேசியிருக்கணும், உங்களுக்கு இடையில வந்து ஒரு சின்ன கம்யூனிகேஷன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். ரோட்டில் போகிற ஒரு பர்சன் அவங்களுக்கு என்ன தெரியாது, எனக்கு அவங்கள தெரியும், நான் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்யாது. இந்த மெத்தடு செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் தேவைப்படும். பிளைன் பேப்பராக தான் இருக்கணும், லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் ரெட் அல்லது ப்ளூ கலர் இந்த ரெண்டு டைப்பில் ஏதாச்சும் ஒரு பென் வந்து நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த நபருடைய ஃபோட்டோவை பாருங்கள். அந்த பர்சன் உங்ககிட்ட எப்படியெல்லாம் கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட இருந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே நல்லா பேசுகிறப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அவங்க கூட இருந்தீங்களோ இந்த மாதிரி அவங்க கூட இருந்த நல்ல மெமரிஸை நீங்கள் நினச்சி பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய பெட் மேலே உட்காந்துட்டே நீங்கள் இந்த மெத்தடை தாராளமாக பயன்படுத்தலாம். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி யாராச்சும் நான் இந்த மெத்தடு செய்கிறப்ப பார்த்துருவாங்களோன்னு நீங்கள் பயப்படவும் கூடாது. இந்த மாதிரி இருந்துன்னா மெத்தட் உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்கள் உங்கள் மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பார்த்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் இதை அந்த பேப்பரில் வரையணும். ஃபஸ்ட்டு நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் மூணு வாட்டி எழுதுங்க. மூணு வாட்டி எழுதுனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பேரை சுற்றி மூணு ரவுண்டு நீங்கள் போடணும். நீங்கள் இந்த ரவுண்டு போடுறப்போ வளையல் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் கையினால தான் நீங்கள் இந்த ரவுண்டு போடணும். கோணல் மாணலாக வந்தால் கூட பரவாயில்லை, ஏன்னா இது உங்களுடைய எனர்ஜி. நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பேர் மேலே கீழே ரெண்டு சைட்லேயுமே உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரவுண்டு போட்டதுக்குள்ளாட்டி லவ் அப்படின்னு நீங்கள் எழுதணும். மேலே கீழே ரெண்டு சைட்லேயுமே நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா திங்கிங் மீ இமீடியட்லி, உங்கள் பேர் எழுதியிருப்பீங்க, அந்த ரெண்டுக்கு இடையில வந்து ஒரு கேப் இருக்குது, அதில் நீங்கள் திங்கிங் மீ இமீடியட்லின்னு சொல்லிட்டு நாலு பக்கமும் நீங்கள் எழுதணும். இது எல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து சென்டரில் எழுதியிருக்கீங்க, அதுக்கு கீழே வந்து த்ரீ லைன்ஸ் வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டு முடிச்சிருங்க. இதுதான் நீங்கள் வரைய வேண்டியது. இதை வரைஞ்சி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்பது கிராம்புவை நீங்கள் இந்த பேப்பரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த பேப்பரை வந்து நல்லா ஃபோல்டு பண்ணிடுங்க. ஃபோல்டு பண்ணி எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் ஃபோல்டு பண்ணி வச்ச பேப்பரை வச்சுட்டு அதுக்கு மேலே உங்களுடைய வலது கையை வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் சக்ரா பக்கம் உங்கள் கையை வச்சுட்டு நீங்கள் அந்த பர்சனை பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும். உங்களுக்கு கால் பண்ணி அவங்க நல்லா பேசுகிறாங்க, எப்பவும் போல் உங்ககிட்ட ஜாலியாக பேசுகிறாங்க, நேரில் மீட் பண்ணுறப்போ உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுங்கள். உங்களுடைய தாட் அவங்களுக்கு வந்துடுச்சு, அவங்க உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுடைய மொபைல் எடுத்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இதையும் நீங்கள் விஷுவல் பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அந்த நபருக்கு நீங்கள் நன்றியை சொல்லுங்கள், universe உக்கும் நன்றியை சொல்லுங்கள். அந்த பேப்பரை உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. செகண்ட் டேவும் நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதே பேப்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணி எதுவுமே பார்க்க வேண்டாம். அப்படியே உங்கள் கையில் வச்சுட்டு உங்களுடைய ஹார்ட் சக்கரா பக்கம் வச்சுட்டு நீங்கள் எப்படி விஷுவல் ஃபஸ்ட் டே பண்ணீங்களோ அதே மாதிரி செகண்ட் டேவும் விஷுவல் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூவாக நீங்கள் ஒன்பது நாட்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நைன் டேஸ்க்குள்ளாடியே அந்த நபர் உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பண்ணுறப்போ இதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் பயன்படுத்தி இது சக்ஸஸை கொடுத்துருக்கு. ஒன் டேலேயே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே கால் வந்திருக்கு. அதனால் இப்போ நம்ம சேனல்லையும் இந்த மெத்தடை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க.
நைன் டேஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே அந்த பேப்பரை நீங்கள் அப்படியே எரிச்சிருங்க. ஓப்பன் பண்ண எதுவுமே வேண்டாம், அப்படியே எரிச்சிருங்க. அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. ஓகே காய்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயும் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.